நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய நற்கருணை நாதருக்கே எத்திசையும் புகழை சாற்றிடுவோம் வாருமே. நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திர நமஸ்காரமும் உண்டாக கடவதே. அமைதியின் தெய்வமே இறைவா, எம் இதய தலைவனே, அருள்வாய், அருள்வாய், யாம் ஏங்கி தேடுகின்ற அமைதி, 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 எங்கும் என்றும் அமைதி, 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 எங்கும் என்றும் அமைதி, அமைதியின் தெய்வமே இறைவா, எம் இதய தலைவனே, நீதி பாதையில் நடப்பவர் சுவைப்பது அமைதி, அமைதி. தியாக சிகரத்தில் நிலைப்பவர் பெறுவது அமைதி, அமைதி. நீதி பாதையில் நடப்பவர் சுவைப்பது அமைதி, அமைதி. தியாக சிகரத்தில் நினைப்பவர் பெறுவது அமைதி, அமைதி. அன்பு மொழியை விதைத்திடுவோம், அருளின் பயிரை அறுத்திடுவோம். அன்பு மொழியை விதைத்திடுவோம், அருளின் பயிரை அறுத்திடுவோம். அமைதி, அமைதி, எங்கும் என்றும் அமைதி, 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 எங்கும் என்றும் அமைதி. அமைதியின் தெய்வமே இறைவா, எம் இதய தலைவனே, அருள்வாய், அருள்வாய், யாம் ஏங்கி தேடுகின்ற அமைதி, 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 எங்கும் என்றும் அமைதி, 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 எங்கும் என்றும் அமைதி. அமைதியின் தெய்வமே இறைவா.
ஆண்டவர் நமக்கு அமைதி கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். இந்த வாழ்நாட்களிலே, குறிப்பாக இந்த காலகட்டத்திலே எல்லா மனிதர்களும் அமைதியை இழந்து போயிருக்கிறோம். நம்மிடம் செல்வங்கள் இருக்கலாம், நாம் நினைத்த வேலை வாய்ப்பு இருக்கலாம், சொந்தமாக வீடு இருக்கலாம். ஆனாலும் இந்த அமைதி நம்மிடம் குறைவுபட்டு தான் இருக்கிறது. உலகம் தர முடியாத அமைதியை உங்களுக்கு தருவேன் என்று சொன்ன நற்கருணை நாதர் இயேசு கிறிஸ்து நம் முன்பாக இருக்கிறார். அவரிடம் இந்த அமைதியை வேண்டுவோம். அமைதியின் தெய்வமே இறைவா, என் இதய தலைவனே, அருள்வாய் அருள்வாய், யாம் ஏங்கி தேடுகின்ற அமைதி, அமைதி, அமைதி என்றும் எங்கும். இயேசுவின் பிறப்பு முதல் அவருடைய உயிர்ப்பு காலத்திற்கும் இந்த அமைதி தான் சொல்லப்பட்டது. கடவுள் அமைதியை கொடுப்பவராக வந்தார். அமைதியின் நிறைவான மகிழ்ச்சியை அவர் பிறப்பு கொடுத்தது. எந்த வீட்டிற்கெல்லாம் செல்வீர்களோ அந்த வீட்டிற்கு அமைதி உண்டாகட்டும் என்று சொல்லுங்கள், அதன்படியே அங்கு அமைதி கிடைக்கும் என்று சொன்னவர். உங்களுக்கும் எதிரிக்கும் சண்டை ஏற்படும் என்று சொன்னால் உங்களுக்குள்ளே சமரசம் செய்து கொள்ளுங்கள், அமைதி உங்களுக்கு உரித்தாகட்டும் என்று சொன்னவர். தன்னை காட்டி கொடுத்தவர்கள், மறுதலித்தவர், உதறி ஓடி போனவர்கள் ஒன்றாக கூடியிருக்கும் பொழுது உயிர்த்த ஆண்டவர் அவர்கள் நடுவில் சொன்ன வார்த்தை அமைதி உரித்தாகுக. இன்று நாம் குழுமியிருக்கிற இந்த இடத்தில் நம்மிடம் அவர் அமைதி உரித்தாக என்று சொல்கிறார். அந்த அமைதியை ஆண்டவரே இன்னும் எங்களுக்கு தாரும் என்று சொல்லி பாடுவோம். அமைதியின் தெய்வமே இறைவா, என் இதய தலைவனே, அருள்வாய் அருள்வாய், யாம் ஏங்கி தேடுகின்ற அமைதி, அமைதி, அமைதி,
அமைதி எங்கும் என்றும் அமைதி,
என்றும் எங்கும் அமைதி, அமைதி, அமைதி,
அமைதி எங்கும் என்றும் அமைதி.
என்றும். கடவுள் கிறிஸ்து வழியாக நம்மை அவரோடு ஒப்புரவாக்கினார். இந்த ஒப்புரவு பாவத்தினால் ஏற்பட்ட எல்லா குழப்பங்களிலிருந்தும் எல்லா துன்பங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் மானிடருக்கு அமைதி கொடுத்தது. அந்த ஒப்புரவின் செய்தியை அவர் எங்களுக்கும் அளித்தார் என்று பவுலடிகளார் சொல்கிறார். நாம் இந்த ஒப்புரவின் தூதுவர்களாக இருக்கிறோம். நாம் ஒப்புரவை, அமைதியை மற்றவருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த நேரத்தில் இந்த வழிபாட்டை முடித்து நாம் செல்லுகிற பொழுது அமைதி சூழ்ந்தவர்களாக, அமைதியை உரி உரித்தாக்கி கொண்டவர்களாக திரும்ப வேண்டும். எனவே நற்கருணை ஆண்டவரே எங்களுக்கு அந்த அமைதியை தாரும் என்று சொல்லி மீண்டுமாக பாடுவோம். அமைதியின் தெய்வமே இறைவா, என் இதய தலைவனே உணர்ந்து அருள்வாய் அருள்வாய், யாம் ஏங்கி தேடுகின்ற அமைதி. தாகத்தோடு அமைதி அமைதி, நம்பிக்கையோடு
எங்கும் அமைதி
எங்கும் அமைதி அமைதி,
எங்கும் என்றும் அமைதி.
புனித பவுல் பிலமோனுக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் பதினேழு தொடங்கி இருபது முடிய உள்ள இறை வார்த்தைகள். நமக்குள்ள நட்புறவை கருதி என்னை ஏற்றுக்கொள்வது போல் அவனையும் ஏற்றுக்கொள்ளும். அவன் உமக்கு ஏதாவது தீங்கு இழைத்திருந்தால் அல்லது கடன்பட்டிருந்தால் அது என் கணக்கில் இருக்கட்டும், நானே அதற்கு ஈடு செய்வேன் என பவுலாகிய நான் என் கைப்பட எழுதுகிறேன். நீர் உம்மையே எனக்கு கடனாக செலுத்த வேண்டுமென நான் உமக்கு சொல்ல வேண்டியதில்லை. ஆம் சகோதரரே, ஆண்டவர் பொருட்டு எனக்கு இந்த உதவியை செய்யும். கிறிஸ்துவின் பெயரால் என் உள்ளம் புத்துயிர் பெறச் செய்யும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. இயேசுவில் இனியவர்களே, கிறிஸ்தவ சமயத்தை அல்லது நமது இந்த மதத்தை யோசித்து பார்க்கிற பொழுது பல நேரங்களில் பிரமிப்பை உருவாக்குகிற ஒரு சமயமாக இருக்கிறது. உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்று வைத்துக்கொள்வோம். யாருக்குமே நாம் ஒரு மருத்துவரை பார்க்க போகிறோம். நமக்கு அடிக்கடி காய்ச்சல் வந்து கொண்டே இருக்கும், உடல்நிலை சரியில்லாமல் போய்கொண்டே இருக்கும், அதற்கு ஒரு நிரந்தர தீர்வு இல்லை என்று வைத்துக்கொள்வோம். நீங்கள் ஒரு மருத்துவமனைக்கு செல்கிறீர்கள், அங்கு ஒரு மருத்துவரை பார்க்கிறீர்கள். அவருக்கும் அதே பிரச்சனை இருந்தால் நீங்கள் அவரை சென்று பார்ப்பீர்களா? அல்லது நம்பி பார்ப்போமா? பார்க்க மாட்டோம். ஒருவேளை அவர் கைராசியான டாக்டராக கூட இருக்கலாம். ஆனால் நம்ம போய் பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு விதமான நெருடல் இருக்கும். போகணுமா, அவருக்கே உடம்பு சரியில்லையே, இது சரி வருமா அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருக்கும். ஆனால் கடவுளை பாருங்கள், இயேசு கிறிஸ்து யூத சமயத்தின்படி சபிக்கப்பட்டவர், ஏனென்றால் மரத்தில் தொங்கவிடப்பட்டவர்.
அவரே துன்பத்திற்கு ஆளாகியிருக்கிறார், தொங்கிக் கொண்டிருக்கிறார். ஆனால் அவரிடம்தான் நல்ல கள்வன் உதவி கேட்கிறான். நீர் மீட்பு பெறும் பொருட்டு பெரும் வகையில் என்னையும் நினைவு கூர்ந்தருளும், இப்பொழுதே விண்ணகத்தில் இருப்பார். அவர் தான் நமக்காக பரிந்து பேசுகிறார். அவரே தொங்கிக்கிட்டு இருக்கிறார், வேறு வழி இல்லாமல் என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி கதறுகிற இடத்தில் இருக்கிறார். ஆண்டவர் விட்டுட்டாரு, முடிஞ்சிச்சு, சாகத்தான் போகிறேன் என்கிற நிலையில் இருக்கிறார். அவர் என்ன சொல்லுகிறார்? ஆண்டவரே, இவதோ இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், அவர்களை மன்னி. இன்றைய நாளில் நாம் வாசித்த அந்த முதல் வாசகம், பிலமோனுக்கு பவுல் எழுதிய கடிதம். முன்னுரையில் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், இந்த கடிதம் ரோமையில் அவர் சிறையில் இருக்கிற பொழுது எழுதிய கடிதம் என்று மரபு ரீதியாக நம்பப்படுகிறது. பவுலே சிறையில் இருக்கிறார். சிறையிலிருந்து அவருக்கு மீட்பு கிடைக்குமான்னு தெரியாது. அவர் ஒரு அடிமைக்காக கடிதம் எழுதுகிறார். எப்படி எழுதுறார்னா, நான் என்னையே உனக்கு கொடுக்கிறேன், என்னை ஏற்றுக்கொள்வது போல் அவனை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி ஒரு செல்வந்தருக்கு எழுதுகிறார். இனி இவர்களே, இதுதான் கிறிஸ்தவ சமயத்தினுடைய அடிப்படையாக நான் பார்க்கிறேன். நான் துன்பப்பட்டா அந்த துன்பம் இன்னொருத்தருக்கு போய் சேர்ந்துடக்கூடாது, என்னை மாதிரி துன்பப்படுகிறவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்படிங்கிற உணர்வு. பல புனிதர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, அவர்கள் துன்பப்படுவார்கள், ஆனால் அந்த துன்பத்தை யாராவது ஒருவருக்காக, யாராவது ஒருவருடைய மீட்புக்காக அவர்கள் அர்ப்பணித்தார்கள். அதனால் அவர்கள் பெரிய புனிதர்களாக மாறினார்கள். புனித அல்போன்சா நமக்கு தெரியும். புனித அல்போன்சா தன்னுடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் அவர் துன்பத்தில் மட்டுமே வாழ்ந்தார். இந்திய நாட்டினுடைய புனிதை. அவர் துன்பத்தை மன்றாடி துன்பத்தில் அவர் வீழ்ந்து இருக்கிற பொழுது அவர் ஒருபோதும் தனக்காக ஜெபித்ததில்லை. ஒரு முறை சிலர் அவரிடம் போய் ஜெபிக்கிறார்கள், அருள் சிஸ்டர், நீங்கள் ஜெபம் பண்ணால் எங்களுக்கு நடக்கும், அதனால் நீங்கள் ஜெபம் பண்ணுங்க எங்களுக்காக என்று சொல்லி கேட்கிற பொழுது அவர் சொன்னார், வேண்டாம், என்கிட்ட ஜெப உதவி கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. போய் கேட்டவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக போச்சு. என்னடா ஒரு சிஸ்டர் நம்ம ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லும்போது வேண்டான்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி, இல்லை பரவாயில்ல ஜெபம் பண்ணுங்க, இல்லை இல்லை என்கிட்ட மட்டும் நீங்கள் ஜெப உதவி கேட்காதீங்க, வேறு யார்கிட்டயாவது கேளுங்க, சிஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு. எதுக்கு உங்கள்கிட்ட கேட்கக்கூடாது என்று சொல்லுகிற பொழுது அவர் சொல்லுகிறார், நான் எப்பொழுதுமே ஆண்டவரிடம் எனக்கு துன்பங்களை தாரும் என்று சொல்லி தான் ஜெபிப்பேன். எனக்கு இன்பங்களை தரவோ அல்லது என் துன்பத்திலிருந்து விடுதலை தரவோ நான் ஆண்டவரிடம் ஜெபித்ததில்லை. இப்போ உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் என்று சொன்னால் நான் எனக்கு கேட்க மாதிரி உங்களுக்கு கேட்பதற்கு எனக்கு மனசு தயாராக இல்லை. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, வேறு ஏதாவது சிஸ்டர்கிட்ட கேளுங்க, என்கிட்ட கேட்காதீங்க. எதுக்கு உங்களுக்கு துன்பம் வேணும் என்று கேட்கிற பொழுது, ஆண்டவர் துன்பத்தின் மூலமாக அந்த மனுகுலத்திற்கு விடுதலை கொடுத்தார், மீட்பு கொடுத்தார். அதுபோல ஆண்டவர் எனக்கு துன்பம் கொடுப்பார் என்று சொன்னால் அந்த துன்பம் யாராவது ஒருவருக்கு பயன்படும் என்று சொல்லி இனியவர்களே, அவர்களுடைய அந்த குடும்ப வாழ்க்கையிலே, அந்த சமய வாழ்க்கையிலே அவர் துன்பப்பட்டு கொண்டே இருக்கிறபடியால் பலர் அவரை பார்த்து குறை சொன்னார்கள். எப்போ பார்த்தாலும் நோய் பயப்பட்டுட்டே இருக்கிறா, சில நேரம் சீன் போடுறா என்றெல்லாம் சொல்லி அவர்களை பழித்துரைத்திருக்கிறார்கள். ஆனால் அதை குறித்து அவர் ஒருபோதும் கவலைப்பட்டதில்லை. எனது துன்பம் இன்னொருவருக்கு மீட்பு கொடுக்குமா, ஆண்டவர் இந்த துன்பத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இனி அவர்களே, பவுலடிகளார் கூட ஒரு இடத்தில் இப்படியாக ஜெபிப்பார். நான் உங்களுக்காக கடவுளிடம் வேண்டுகிறேன், நீங்கள் எல்லாவற்றிலும் என்னை போல் இருங்கள், விலங்கு மட்டும் வேண்டாம் என்று சொல்லுவார். விலங்குனா என்னது? செயின், இது கைதியா சங்கிலி போடுவாங்களா, அந்த சங்கிலி மட்டும் வேண்டாம், மற்றபடி நான் ஆண்டவர்கிட்ட பெற்ற ஆசீர்வாதங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கட்டும் என்று சொல்லுவார். எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு ஜெபம், ஒரு வேண்டுதல், ஒரு கிறிஸ்தவ சமூகத்தினுடைய ஒரு அடிப்படை விஷயம் அது. நான் துன்பப்படுகிறேன், நான் வேதனைப்படுகிறேன், அது என் கூட இருக்கட்டும், எனக்கு அருள் இருக்கிறது, எனக்கு ஆசீர்வாதம் இருக்கிறது, அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். நான் எந்த நிலையில் இருக்கிறேன் அது பிரச்சனை இல்லை, என்னால் இன்னொருவருக்கு நன்மை செய்ய முடியுமா, அதை நான் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன், எந்த சூழ்நிலை என்றாலும். அதனால் தான் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையினுடைய எதிர்காலத்தினுடைய தன்மை என்னவாக இருக்கும் என்று கூட தெரியாத சூழ்நிலையில் பவுலடிகளார் இன்னொருவனுக்காக ஜெபிக்கிறான். யார் அவன்? ஓடி போன கைதி. ரோமை சட்டத்தின்படி ஒரு அடிமை ஒரு தலைவரிடமிருந்து ஓடி போய்விட்டால் அது நல்ல காரியத்துக்கோ கெட்ட காரியத்துக்கோ சரியோ தப்போ அதெல்லாம் கணக்கு கிடையாது. ஒரு அடிமை ஒரு தலைவனிடமிருந்து ஓடி போய்விட்டால் அவனை சட்டப்படி கொலை செய்யலாம், அதற்கு உரிமை உண்டு. அவர் அவருக்கு வந்து அந்த உரிமையை சட்டமே வழங்கியிருக்கிறது. அவன்கிட்ட விசாரிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கைதிக்காக பவுலடிகளார் சொல்கிறார், ஒரு காலத்தில் உனக்கு உபயோகம் இல்லாமல் ஓடி போன கைதி இப்பொழுது உமக்கும் எனக்கும் உபயோகமானவன் என்று எழுதுகிறார். என்ன உபயோகம்? பவுலடிகளாருக்கு பொறுத்தவரையில் ஒருத்தனுக்கு பரிந்து பேசி உயிரை காப்பாற்றிருக்கிறேன், அது அவர் புண்ணியத்தில் சேரும். நான் கொல்ல வேண்டிய ஒருவனை மன்னித்திருக்கிறேன், அது அவருடைய புண்ணியத்தில் சேரும். ஒரு மனிதர் எப்படி ரெண்டு பேருக்கும் யாருக்குமே பயன்படாத ஒரு கைதியாக இருக்கிறவன் இரண்டு பேருக்குமே உபயோகம் உள்ளவனாக மாறுகிறான். இனி இவர்களே, இதே போல பல விஷயங்களை இதில் நாம் யோசித்து பார்க்கலாம். அப்போ நான் துன்பப்படுகிறேன், என்னால் என்ன சாமி செய்ய முடியும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். சில நேரங்களில் எனக்கு ஒரு துன்பம் இருக்கிறது, அது என்னை விட்டு போகாமலே இருக்கிறது. நீங்கள் அந்த துன்பத்தை இன்னொருவருடைய நன்மைக்காக ஒப்புக் கொடுங்கள். அதை நமக்காக ஒப்புக் கொடுத்தால் அதில் பிரயோஜனம் இல்லை. ஆனால் நான் படுகிற துன்பங்களை இன்னொருவருக்காக ஒப்புக் கொடுக்கிற பொழுது அது கிறிஸ்தவ வாழ்வினுடைய அடிப்படை பண்பாக மாறுகிறது. இனியவர்களை, இயேசு கிறிஸ்து அதனால் தான் தான் துன்பப்பட்டு மனித குலத்தை மீட்டார். தன்னுடைய துன்பத்தின் அடையாளமாகத்தான் அந்த நற்கருணையில் அவர் வீற்றிருக்கிறார். புனித இன்னாசியார் சொல்லுவார், ஒரு கோதுமை அப்பம் எப்படியாக உருவாக்கப்படுகிறது? ஒரு கோதுமை அப்பத்தை கோதுமைகளை என்ன செய்கிறோம்? சேகரிக்கிறோம். சேகரிக்கிற கோதுமைகளை எல்லாம் சேர்த்து அப்பங்களை நாம் செய்து விடுவதில்லை. அதில் நல்ல கோதுமைகளை பிரித்தெடுக்கிறோம். நல்ல கோதுமைகளை என்ன செய்கிறோம்?
அரைக்கிறோம், அதை மாவாக மாற்றுகிறோம். அப்படின்னா என்ன? கஷ்டப்படுத்துகிறோம். நல்ல கோதுமைகள் அரைக்கப்பட்டு அது மாவாக உருவாக்கப்பட்டு உருவாக்கப்படுவது அப்பம். இயேசு கிறிஸ்து தன்னுடைய நன்மையின் முழுமையால் இருந்தது இருந்த போதிலும் தன்னை தானே அவர் அடிமைத்தனத்திற்கு, அடிமை நிலைக்கு, துன்பத்திற்கு தன்னை ஆளாக்கி கொண்டு அந்த துன்பத்தின் அடிப்படையில் ஒரு மீட்பை கொடுக்கிற ஒரு அருள் சாதனமாக, நற்கருணையாக வந்திருக்கிறார். அப்ப கிறிஸ்தவ வாழ்க்கையில் நாம் எப்பொழுதுமே நன்மை மட்டுமே தேடிக்கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு யாராவது துன்பங்கள் கொடுக்கிற பொழுது ஆண்டவர் நம்மை கைவிட்டு விட்டார் என்று பொருள் இல்லை. மாறாக அந்த துன்பத்தில் யாரோ ஒருவருக்கு நன்மை செய்வதற்கு ஆண்டவர் நம்மை பயன்படுத்த போகிறார். இல்லை என்றால் அந்த துன்பத்தை யாராவது ஒருவர் நன்மைக்காக, யாராவது ஒரு மீட்புக்காக நாம் கையளிக்கிற பொழுது உண்மையிலே யாராவது ஒருவர் நம் பொருட்டு மீட்கப்படுவார். அது நமது புண்ணிய கணக்கில் சேர்க்கப்படும். கிறிஸ்தவ வாழ்வின் அடிப்படை பண்பு இது. இனி அவர்களை இந்த பண்பை நமதாக்கிக் கொள்ள முயற்சி செய்வோம். முழந்தாள் படியிடுவோம். நமது வாழ்க்கையில் இருக்கிற ஏதாவது மாற்ற முடியாத, நீங்கிவிடாத துன்பம் ஏதாவது இருக்கிறதா என்று யோசித்து பார்ப்போம். நம்மை வருத்தி கொண்டிருக்கிற அல்லது நமக்கு பிடிக்காத ஒரு வருத்தம், வெறுமை, வெறுப்பு, பகைமை ஏதாவது ஒன்று நம்மை துன்புறுத்தி கொண்டே இருக்கலாம். பவுலடிக்காருக்கும் அப்படி ஒரு துன்பம் இருந்தது. அந்த துன்பத்தை எடுத்து விடுமாறு ஆண்டவரிடம் மூன்று முறை மன்றாடுகிறார். ஆண்டவர் சொல்கிறார், அதை குறித்து நீ கவலைப்படாதே, உன்னுடைய இயலாமையில் என்னுடைய வல்லமை வெளிப்படும், வலுவின்மையில்தான் எனது வல்லமை முழுமையாக வெளிப்படும், என் அருள் மட்டும் உனக்கு போதும் என்று சொல்கிறார். இந்த நேரத்தில் அந்த துன்பத்தை ஆண்டவரிடம் ஒப்படைப்போம். ஒருவேளை நமக்கு அது பிடிக்காமல் இருக்கலாம். ஆண்டவரே, இந்த துன்பத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன், யாராவது ஒரு வாழ் ஒருவருடைய வாழ்க்கைக்கு மீட்பளிக்கும்படியாக இதை மாற்றிக்கொள்ளும் என்று சொல்வோம். ஆண்டவருடைய மீட்பினாலை ஒரு நாளாவது பார்த்து விட மாட்டோமா என்று நீங்கள் ஏங்குவீர்கள் என்று இன்றைய நற்செய்தி வாசகத்தில் கடவுள் சொன்னாரே, அது இதுதான். என்னுடைய துன்பத்தை இன்னொருவருக்கு நான் கையளிப்பேன் என்று சொன்னால், இன்னொருடைய மீட்புக்காக நான் இதை பயன்படுத்துவேன் என்று சொன்னால், அது ஆண்டவருடைய நாளின் ஒரு பகுதி. அதை மாற்றுவதற்கு, அதை செய்வதற்கு வரம் தரும்படியாக நற்கருணை ஆண்டவரிடம் மன்றாடுவோம். நமது வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள, நமது வாழ்வினுடைய நிறைவை பெற்றுக்கொள்ள நற்கருணை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு உதவி செய்யும்படியாக மன்றாடுவோம்.
துன்பங்களின் மூலமாக வாழ்வையும் துன்பங்களை மற்றவருக்கு கொடுப்பதன் மூலமாக வாழ்வின் நிறைவையும் பெற்றுக்கொள்ள கடவுள் நமக்கு அருள் தரும்படியாக செபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற வருக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை மாண்புயர் கீதம் பாடி ஆண்டவரை போற்றுவோம்.
விடுவித்தருளும்.
மாண்புயர் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக.
இறைவா, இந்த வியப்புக்குரிய திரு அருள் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
கிறிஸ்து ராஜபுரத்தின் பாதுகாவலான பெர்க்மான்ஸ் அருளப்பரே, அருள் தருவீர் தினம் எமக்கே. கிறிஸ்து ராஜபுரத்தின் பாதுகாவலான பெர்க்மான்ஸ் அருளப்பரே, அருள் தருவீர் தினம் எமக்கே. பங்கின் இறை மக்கள் யாவரையும் பாங்குடன் காத்திடும் காவலரே. பங்கின் இறை மக்கள் யாவரையும் பாங்குடன் காத்திடும் காவலரே. தேடிடும் மாந்தர்கள் நலன்களையே தேடிடும் மாந்தர்கள் நலன்களையே தேவனின் திருப்பதம் சேர்த்திடுவீர். கிறிஸ்து ராஜபுரத்தின் பாதுகாவலான பெர்க்மான்ஸ் அருளப்பரே, அருள் தருவே தினம் எமக்கே.